ஹாய் மக்களே, நான் காரைக்கால்கார மக்களே. எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, சிங்கப்பூரில் என் ஊர் பேரை போட்டு ஒரு லேனே இருக்கு மக்களே. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏற்கனவே இருக்குங்கிறது தெரியும். இன்னைக்கு இந்த சைடு வந்தேன். இங்க பாருங்க மக்களே, Karaikal lane, K A R A I K A L, Karaikal lane. இந்த இந்த லேண்ட் ஃபுல்லாக வந்து, இந்த தெரு ஃபுல்லாக வந்து காரைக்கால். இங்க பாருங்க மக்களே, இது ஃபுல்லாக காரைக்கால் லேண்ட் தான். அங்கே ஒரு போர்டு இருக்கு பாருங்க, காரைக்கால் லேண்ட் ஃபுல்லாக இதுதான் மக்களே. லெஃப்ட் சைடில் போகுது. இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு. காரைக்கால், காரைக்கால் மக்களே பார்த்துங்க, நம்ம ஊரை என்னைக்கும் குறைவா எடை போட்டுறாதீங்க. நம்ம ஊரு இன்னைக்கு சிங்கப்பூர்லேயும் நம்ம ஊர் பேர்ல ஒரு லேனே இருக்கு. என்னைக்குமே காரைக்கால் காரைக்கால் கெத்து தான். ஓகேவா? காரைக்கால் மக்களை பார்த்துங்க, காரைக்கால் லேண்ட். ஓகேவா? நன்றி மக்களே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.